குட்டி கிராமத்தில் வசித்த அருண் மற்றும் விஜய் சிறுவயதிலிருந்தே நண்பர்கள். இவர்கள் எந்த விஷயத்திலும் இணைபிரியாமல் ஒற்றுமையாக இருந்தனர். அருண் ஒரு புத்திசாலி. பள்ளியில் எப்போதும் முதல் மாணவன். விஜய் அதற்கு நேர்மாறாக படிப்பதில் அசால்ட்டாக இருந்தாலும் விளையாட்டில் ஆர்வமிக்கவன். இருவருக்கும் இடையே எப்போதும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் நிரம்பி வழிந்தது. ஒருநாள் பள்ளி வருடாந்திர விளையாட்டு போட்டி நடந்தது. விஜயின் ஒரே கனவு ஓட்டப்பந்தயத்தில் வென்று தனது குடும்பத்தாரை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆனால் அவன் போட்டிக்கு தயாராகிக் கொண்டிருக்கையில் மரத்திலிருந்து தவறி விழுந்து காயமடைந்தான். அது தெரிந்ததும் அருண் தன் நண்பனின் கனவை நிறைவேற்ற வேண்டுமென முடிவெடுத்தான். தன் திறமையை பயன்படுத்தி ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்வதற்கு அவன் தயாரானான். விஜய் காயத்துடன் இருந்தபோதும் அருணை உற்சாகமூட்டிக் கொண்டிருந்தான். போட்டியின் இறுதிச் சுற்று வந்தது. அருண் மிகவும் கடினமாக ஓடினான். ஆனால் பாதியில் அவனுடைய கால்கள் சோர்வடைந்தன. அப்போது நீ என் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்ற விஜயின் சொற்கள் மனதில் ஒலித்தன. அந்த உற்சாகத்துடன் அருண் வேகமாய் ஓடி முதல் பரிசை வென்றான். அருண் பரிசைப் பெற்றபோது அதை விஜயிடம் கொடுத்தான். இந்த வெற்றி முழுமையாக உன்னுடையது என்றான் அருண். விஜய் கண்ணீர் மல்க நீ மட்டுமே என் வாழ்க்கையில் உண்மையான நல்ல நண்பன் என்றான். அந்த நாள் முதல் அவர்கள் இருவரின் நட்பு அனைவருக்கும் ஒரு உதாரணமாகவே மாறியது. நல்ல நண்பன் என்பவன் ஒருவர் மற்றவருக்காக உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒருவரின் கனவை மற்றொருவர் நனவாக்க தம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.